அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute YouTube channel. So இன்னைக்கு வீடியோவில் பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் பெரியாரை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ பெரியார் பிறந்ததுலேருந்து இறந்தது வரைக்கும். ஸோ பெரியாரை பற்றி நம்ம உங்களுக்கே தெரியும். TNPSC Group 1, Group 2, Group 4 மூணு எக்ஸாம்லேயும் பெரியார் பற்றின வினா வந்து இல்லாமல் இருக்காது. ஸோ குரூப் 1லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு 4 to 5 வினா வந்து பெரியாரை பற்றி வந்துடும். அதேமாதிரி குரூப் 4ல் 2 to 3 வந்துடும். சரியா? ஸோ வரப்போகிற குரூப் 4, குரூப் 1ல் வந்து இந்த பெரியாரை பற்றின நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பெரியார் பற்றின வீடியோ வந்து ரொம்ப முக்கியமானது. ஸோ அதனால் கடைசி ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பிடிஎஃப்பும் நம்ம வந்து ஷேர் பண்ணுவோம், இப்போ டெலகிராம் ஷேர் பண்ணுவோம். ஸோ அதனால் இந்த வீடியோ கவனிங்க. இது வந்து நம்ம கதை மாதிரி பெரியார் பிறந்ததுலேருந்து இறந்த வரைக்கும் அவங்க வாழ்க்கை வரலாறு வந்து நம்ம கதை மாதிரி பார்க்கலாம். ஏன்னா இது வந்து பெரியார் நம்ம ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள், ஓகே, சுதந்திர போராட்டத்துலேயும் பெரியாரோட பங்கும் நம்ம இது வந்து பார்க்கலாம். ஸோ பிறந்த வருடம், பெரியார் பிறந்த வருடம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 17 1879 ஆண்டு வந்து பிறந்திருக்காரு. ஸோ இந்த வருடம் வந்து ரொம்ப முக்கியம். அடுத்து இவர் பிறந்த இடம் ஈரோடு. ஓகே, ஸோ இவரோட மனைவி பார்த்தீங்கன்னா நாகம்மையார் அப்படின்னு சொல்லிட்டு அதுதான் அவங்க தான் அவங்களோட மனைவி. அடுத்து 1914 to 18 வரைக்கும் சில இன்சிடென்ட் வந்து நடந்திருக்கும். சரியா? ஸோ அப்போ இந்த வருஷ வரி பார்க்க போகிறோம். ஸோ பெரியார் வந்து என்னென்னா இந்த வருஷம் படி நம்ம நீங்கள் குரோனாலஜிக்கல் ஆர்டர், அதாவது கால வரிசை எப்படி அரேஞ்ச் பண்ணவும் சொல்லுவாங்க. இல்லாட்டி 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்து இந்த ஸ்டேட்மெண்ட் எதுன்னு சொல்லிட்டு அதுவும் கேட்பாங்க. அதனால் வருஷம் படிச்சுட்டு அந்த வருஷத்தில் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு படிச்சுக்கோங்க. சரியா? ஸோ 1914 to 18 வரைக்கும் என்ன நடந்திருக்கும் பார்த்தீங்கன்னா, 1914 ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காங்கிரஸ் மாநாடுகளை முன்னின்று நடத்தியவர் வந்து பெரியார். சரி, அடுத்து 1917 பார்த்தீங்கன்னா ஈரோடு நகர்மன்ற தலைவராக சிறப்பாக பணியாற்றினார். அப்போ 1917 to 18 பார்த்தீங்கன்னா ஈரோடு நகர்மன்ற தலைவராக பணியாற்றியிருப்பார். ஸோ இது வந்து ஒரு குரூப் 1ல் வந்து ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. ஈரோடு நகர்மன்ற தலைவராக பணியாற்றிய ஆண்டு, ஓகே, தேர்வான ஆண்டு எதுனா 1917. ஸோ ஒரு வருஷம் 1917 to 18 வரைக்கும் ஈரோடு நகர்மன்ற தலைவராக சிறப்பாக பணியாற்றியிருப்பார் பெரியார். அடுத்து 1919 பார்த்தீங்கன்னா வகுப்புரிமை கொள்கையை நிறைவேற்றிக்கொள்ள காங்கிரஸில் உறுப்பினரானார். அப்போ காங்கிரஸில் உறுப்பினரான வருஷம் பார்த்தீங்கன்னா 1919. சரியா? காங்கிரஸில் உறுப்பினரானது 1919. இதுவுமே பார்த்துக்கோங்க. இது போன வருஷம் குரூப் 1 வந்து கேட்டாங்க இது. அடுத்து திருச்சி காங்கிரஸ் மாநாட்டில் வகுப்பு வாரி தீர்மானத்தை முன்மொழிந்தார். ஸோ அப்போ இந்த காங்கிரஸில் இணைஞ்சது, காங்கிரஸில் வந்து இப்போ இவர் இணைஞ்சது எதுக்குன்னா அந்த வகுப்பு வாரி தீர்மானத்தை வந்து முன்மொழிக்கிறதுக்காக தான் எல்லா காங்கிரஸ் மாநாட்டிலையும் முன்மொழிஞ்சிட்டே இருப்பார். ஸோ கடைசியில் 1925 அது நிறைவேறாதனால வெளியே வந்துடுவார். ஸோ அதனால் நீங்கள் 1919 தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருச்சி காங்கிரஸ் மாநாட்டில் வகுப்பு வாரி தீர்மானத்தை வந்து முன்மொழிஞ்சிருக்காரு. சரியா? 1920 பார்த்தீங்கன்னா காங்கிரஸின் ஒத்துழையாமை இயக்கத்தில் ஈடுபட்டு உழைத்தார். ஸோ காந்தியோடு சேர்த்து 1920 காங்கிரஸின் ஒத்துழையாமை இயக்கத்தில் வந்து ஈடுபட்டிருப்பார் 1920. அடுத்து 1921 என்ன நடந்திருக்கும் பார்த்தீங்கன்னா ஈரோடு கள்ளுக்கடை மறியலில் தங்கை கண்ணம்மாள், மனைவி நாகம்மாள் ஆகியோருடன் பங்கேற்று சிறைக்கு சென்றார். இதுவுமே ஒரு வருஷம் கொஸ்டின் வந்து கேட்டிருந்தாங்க. கள்ளுக்கடை மறியலில் பங்கேற்றவர்கள் யார் யாருன்னு கேட்டிருந்தாங்க. ஸோ கண்ணம்மாள், அவர் தங்கை கண்ணம்மாளும் மனைவி நாகம்மாளும் இவர் பெரியாருடன் சேர்ந்து கள்ளுக்கடை மறியலில் ஈடுபட்டு சிறைக்கு வந்து போயிருப்பார் பெரியார். அடுத்து இவர் கல் உற்பத்தி காரணமாக இருந்த 500 தென்னை மரங்களை வெட்டி வீழ்த்தினார். 1921 என்ன பண்ணியிருப்பார்? கல் உற்பத்திக்கு காரணமாக இருந்த பனை மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா தென்னை மரங்களை 500 தென்னை மரங்களை வந்து வெட்டி வீழ்த்தினா சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? அடுத்து 1922 என்ன நடந்திருக்குன்னா குடியரசு என்னும் இதழை தொடங்க திட்டமிட்டார். ஸோ இப்போ கள்ளுக்கடை மறியலில் வந்து ஈடுபட்டு சிறைக்கு வந்து போயிருப்பார். அங்கே என்ன சிறைக்குன்னா கோவை சிறையில் வந்து இவரை வந்து அடைச்சிருப்பாங்க. அந்த கோவை சிறையில் இருக்கும்போது இவர் என்ன நினச்சிருப்பார் பார்த்தீங்கன்னா, சரி நம்ம குடியரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதழை வந்து தொடங்குவோம்னு சொல்லிட்டு அது தொடங்குறதுக்கு ஒரு திட்டமிட்டிருப்பார் 1922. நல்லா கவனிச்சுக்கோங்க, குடியரசு இதழை தொடங்கியிருக்க மாட்டார், தொடங்குறதுக்கு திட்டம் தான் இட்டிருப்பார் கோவை சிறையில். சரியா? கள்ளுக்கடை மறியல் அரெஸ்ட் பண்ணி சிறைக்கு சென்று கோவை சிறையில் இருந்தபோது குடியரசு என்னும் இதழை தொடங்க திட்டமிட்டுள்ள 1922. அடுத்து 1924 என்ன நடந்திருக்கும் பார்த்தீங்கன்னா வைக்கம் சத்தியாகிரகம். ஸோ இது ரொம்ப ஒரு முக்கியமான சத்தியாகிரகம் இது. ஸோ இந்த 2024ன்றது ஒரு 100 வருஷம் நிறைவேறுது. 1924 வைக்கம் சத்தியாகிரகம் வந்து 2024 வந்தால் 100 வருஷம் வந்து நிறைவேறியது. இது வந்து ரொம்ப தமிழ்நாட்டில் ரொம்ப செலிப்ரேட் பண்ணாங்க நல்லா. ஸ்டாலின் எல்லாம் கேரளா முதலமைச்சர்லாம் சேர்த்து முதலமைச்சர், தமிழ்நாடு முதலமைச்சர், அதே மாதிரி கேரளா முதலமைச்சர் 2 பேர் சேர்ந்து பார்த்தீங்கன்னா 100 ஆண்டுகள் வைக்கம் சத்தியாகிரகம் 100 ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ ரொம்ப முக்கியமானது இது. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கோவில் வீதியில் தாழ்த்தப்பட்டோர் நடக்க உரிமை கோரி போராட்டம் தான் இந்த வைக்கம் சத்தியாகிரகம். இது பெரியார் வந்து தலைமையேற்று நடத்தியிருப்பார். ஸோ அப்போ தான் அந்த வைக்கம் வீரர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பட்டத்தை வந்து பெரியாருக்கு வந்து 1924ஆம் ஆண்டு அந்த வைக்கம் சத்தியாகிரகம் அப்போது வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்து சேரன்மாதேவி குருகுலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குருகுலத்தை வந்து வாவே சுப்பிரமணிய ஐயர் வந்து எடுத்து நடத்திட்டு இருப்பார். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஜாதி வேறுபாடு பேஸ் பண்ணி சாப்பாடு வந்து போட்டுருப்பாங்க. அதை பார்த்து ஜாதி வேறுபாட்டை எதிர்ப்பார் பெரியார். சரியா? இப்போ 1924 ரெண்டு இன்சிடெண்ட் வந்து நடந்திருக்கும், ரெண்டு இது போராட்டம். ஒன்று வைக்கம் சத்தியாகிரகம், இன்னொன்று சேரன்மாதேவி குருகுலம், அந்த ஜாதி வேறுபாட்டை எதிர்த்தல். அடுத்து 1925 என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி 1922 குடியரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதழ் வந்து தொடங்குறதுக்கு திட்டமிட்டிருப்பார். 1925 குடியரசு இதழை வந்து தொடங்கியிருப்பார். அப்போ தொடங்கிய ஆண்டு 1925 குடியரசு இதழை தொடங்கிய ஆண்டு. சரி, அந்த குடியரசு இதழ் தான் பார்த்தீங்கன்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட், சுயமரியாதை இயக்கத்தின் அதிகாரப்பூர்வ செய்தித்தாள் எதுனா குடியரசு இதழ். ஸோ இதுவுமே கேட்பாங்க. சரியா? அடுத்து இவருக்கு 1925 பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் காங்கிரஸ் மாநாடு. ஸோ காஞ்சிபுரத்தில் ஒரு காங்கிரஸ் மாநாடு வந்து நடக்கும். ஸோ அந்த காங்கிரஸ் மாநாட்டில் வகுப்பு வாரி தீர்மானத்தை வந்து முன்மொழிஞ்சிருப்பார். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா காங்கிரஸ் மாநாட்டிலையும் வகுப்பு வாரி தீர்மானத்தை முன்மொழிஞ்சிருப்பார். ஆனால் அது வகுப்பு வாரி தீர்மானத்தை என்ன பண்ணியிருப்பாங்க, ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இங்கே காங்கிரஸ் மாநாட்டில் வந்து வகுப்பு வாரி தீர்மானத்தை முன்மொழிஞ்சு ஸோ அங்கே இங்கேயுமே ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. தீர்மானம் வந்து ஏற்கப்படவில்லை, தீர்மானம் வந்து ஏற்க மாட்டாங்க. ஸோ இது என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா, கோவம் வந்து காங்கிரஸ் மாநாட்டை வந்து வெளியே போய், காங்கிரஸ் விட்டு வெளியே போய் 1925 இவர் சொந்தமாக சுயமரியாதை இயக்கம்னு சொல்லிட்டு செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூவ்மெண்ட் சொல்லுவோம், சுயமரியாதை இயக்கம் சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை வந்து தொடங்கியிருப்பார் 1925. அடுத்து 1927 என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா சைமன் குழு வந்து இந்தியாவுக்கு வந்து வந்திருக்கும். ஸோ இப்போ இந்த காந்திக்கும் பெரியாருக்கும் சில வேறுபாடு வந்து நடந்திருக்கும். ஸோ அதில் சைமன் குழுவை வந்து வரவேற்றிருப்பார் பெரியார். ஸோ காந்தி வந்து சைமன் குழுவை எதிர்த்திருப்பார். ஆனால் இந்த சைமன் குழுவை பெரியார் வந்து வரவேற்றிருப்பார். ஸோ இது வந்து உங்களுக்கு பார்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட்டில் சைமன் குழுவை பெரியார் ஆதரித்தாரோ இல்லை ஆதரித்தாரோ அப்படின்னு கொடுத்தா அது கரெக்டு தான் அது ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் தப்புன்னு போட்டுறக்கூடாது. சரியா? 1927 சைமன் குழுவை வரவேற்றிருப்பார். 1928 நடந்திருக்கும் பார்த்தீங்கன்னா ரிவோல்ட் ஆங்கில வார ஏட்டை தொடங்கினார். அப்போ 1925 வந்து குடியரசு வார இதழ், 1928 வந்து ரிவோல்ட்டு. ஸோ இந்த நியூஸ் பேப்பர் பார்த்துக்கோங்க, எதுவுமே அடிக்கடி கேட்பாங்க. அடுத்து 1929 சுயமரியாதை இயக்கம், அதாவது 1925 சுயமரியாதை இயக்கம் சொல்லிட்டு ஒரு இயக்கத்தை வந்து நடத்தி ஆரம்பிச்சிருப்பார். அந்த சுயமரியாதை இயக்கத்தின் முதல் மாநாட்டை செங்கல்பட்டில் WP Soundarapandian தலைமையில் 1929ஆம் ஆண்டு நடத்தியிருப்பார். ஓகே, இந்த 1929ஆம் ஆண்டு முதல் சுயமரியாதை மாநாடு செங்கல்பட்டில், தலைமை வந்து சவுந்தரபாண்டியன். ஸோ இந்த இயர் வந்து ரொம்ப முக்கியம். அடுத்து 1930 என்ன நடந்திருக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டாவது சுயமரியாதை மாநாடு ஈரோட்டில் வந்து நடந்திருக்கும். அப்போ முதல் சுயமரியாதை மாநாடு செங்கல்பட்டு, இரண்டாவது சுயமரியாதை மாநாடு ஈரோடு, மூன்றாவது சுயமரியாதை மாநாடு விருதுநகர். ஸோ அப்படியே 3 வருஷம் நடந்திருக்கும். 1929, 30, 31 நடந்திருக்கும். சரி, அடுத்து 1933 பார்த்தீங்கன்னா புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார ஏட்டை வந்து தொடங்கியிருப்பார். இப்போ 1925 வந்து குடியரசு இதழ், 1928 வந்து ரிவோல்ட்டு, 1933 வந்து புரட்சி அப்படின்னு சொல்லிட்டு வார ஏட்டை வந்து தொடங்கியிருப்பார். அது மாதிரி 1934 பார்த்தீங்கன்னா பகுத்தறிவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார இதழ் வந்து தொடங்கியிருப்பார். அப்போ 1925 வந்து குடியரசு, 1928 ரிவோல்ட்டு, 1933 புரட்சி, 1934 பகுத்தறிவு. இந்த 4 நியூஸ் பேப்பரும் செய்தித்தாளும் ரொம்ப முக்கியம். ஸோ இது TNPSCலேருந்து அடிக்கடி வந்து இதுக்கு வந்து கேட்பாங்க. சரியா? அடுத்து 1937 பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் தேர்தலில் வந்து நடந்திருக்கும். 1935 கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட், இந்திய சட்டம், கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1935 படி 1937 தேர்தல் வந்து நடந்திருக்கும். அந்த தேர்தலில் காங்கிரஸ் வந்து வெற்றி பெற்றிருப்பாங்க. ஸோ காங்கிரஸ் வெற்றி பெற்ற ராஜாஜி அவர்கள் வந்து முதல்வராக இங்கே வந்து ஜெயிச்சிருப்பார். ஸோ முதல்வர் வந்து பதவி ஏற்பார். அந்த முதல்வரை பதவி ஏற்ற பிறகு என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா இந்தி பாடத்தை வந்து கட்டாய பாடமாக்குவார் ராஜாஜி. அதே மாதிரி குலக்கல்வி திட்டம்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வருவார். இந்த ரெண்டுமே பெரியார் வந்து என்ன பண்ணுவார், எதிர்ப்பார். சரியா? அடுத்து 1938 என்ன நடந்துக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 முக்கியமான ஒரு நிகழ்வு வந்து நடக்கும். இந்தி போராட்டம், அதாவது இந்திய எதிர்ப்பு போராட்டம்னு சொல்லிட்டு பெரியார் வந்து என்ன பண்ணுவார், தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் வந்து அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு பெரியார் வந்து முழக்கம் வந்து இடுவார். அப்போ அவங்களை கேட்பாங்க, தமிழ்நாடு தமிழருக்கே என்று பெரியார் முழக்கமிட்ட எப்போ முழக்கமிட்டார் பார்த்தீங்கன்னா 1938 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் வந்து முழக்கமிட்டிருப்பார். சரியா? அடுத்து ஒரு முக்கியமான நிகழ்வு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பெண்கள் மாநாடு 1938 நடந்திருக்கும். இந்த பெண்கள் மாநாட்டில் பெரியாருக்கு பெரியார் என்ற பட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்போ இது அந்த 1938 தான் நம்ம வந்து ஈவே ராமசாமியை பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவோம். சரி, அப்போ 1938 தமிழ்நாடு பெண்கள் மாநாட்டில் தான் பெரியார் என்ற பட்டம் வந்து வழங்கப்பட்டது பெரியாருக்கு. அடுத்து இந்திய எதிர்ப்பு போராட்டம், 2 ஆண்டுகள் சிறை தண்டனை. சரியா? அடுத்து இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பெரியார் வந்து முழக்கிட்டிருப்பார். ஸோ அதுக்கு எதிர்த்து என்ன பண்ணுவோம், ஆங்கிலேயர் வந்து 2 ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை வந்து சிறை தண்டனை வந்து கொடுத்துருவாங்க. ஓகே, ஸோ சிறை தண்டனை கொடுக்கும்போது சிறையில் இருக்கும்போதே நீதி கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அப்போ இதுவுமே பார்த்துக்கோங்க. ஓகே, அப்போ பெரியார் எப்பொழுது நீதி கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் அப்படின்னா 1938 சிறையில் இருக்கும்போதே நீதி கட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் பெரியார். ஸோ அப்போ இது வந்து இது நாலுமே ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அடுத்து 1939 என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா தண்டனை முடிந்து விடுதலை. சரி, அந்த மேலே வந்து சிறையில் வந்து இருப்பார். இந்திய எதிர்ப்பு போராட்டம் அகேன்ஸ்ட் சிறையில் வந்து இருப்பார். 2 வருடம் முடிஞ்சு 1939 பார்த்தீங்கன்னா அந்த தண்டனை முடிஞ்சு விடுதலை வந்து பெறுவார். ஸோ விடுதலை பெற்று என்ன பண்ணுவார்னா திராவிட நாடு திராவிடர்க்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழக்கத்தை வந்து விடுவார். அப்போ 1938 தமிழ்நாடு தமிழருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முழக்கத்தை விடுவார். அதனால கைது பண்ணிடுவாங்க. 1939 என்ன பண்ணுவார் பார்த்தீங்கன்னா திராவிட நாடு திராவிடர்க்கே அப்படின்னு சொல்லிட்டு தண்டனை முடிந்து வெளியே வந்த பிறகு முழக்கத்தை வந்து இடுவார். அடுத்து 1944 வந்து ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ சேலம் மாநாடு, இப்போ 1944 சேலம் மாநாடு ஒரு மாநாடு வந்து நடந்திருக்கும். அங்கே என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா தென்னிந்திய நல உரிமை சங்கம், சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷன் வந்துருக்கும். அந்த தென்னிந்திய நல உரிமை சங்கத்தை திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பேரை வந்து மாற்றிருப்பாங்க. சரி, அந்த இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கமாக இருந்தது. இப்போ 1944 திராவிட கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்து மாற்றிருப்பாங்க. எந்த மாநாட்டில்னா சேலம் மாநாடு. ஸோ இப்போ காங்கிரஸ் மாநாடு முக்கியம், சேலம் மாநாடு முக்கியம். சரி, இது வந்து பார்த்துக்கோங்க. ஸோ காங்கிரஸ் மாநாடு பார்த்தீங்கன்னா 1935 நடக்கும். ஸோ இதுவுமே ரொம்ப 1925 காங்கிரஸ் மாநாடு ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி 1938 1944 சேலம் மாநாடு வந்து ரொம்ப முக்கியமான ஒரு மாநாடு. அப்போ ரெண்டுமே நல்லா முக்கியமானது, அதை நம்ம பார்த்துக்கோங்க. அடுத்து 1948 நடக்கும் பார்த்தீங்கன்னா இரண்டாம் இந்திய எதிர்ப்பு போர். ஸோ இப்போ 1948 திரும்பி வந்து ராஜாஜி என்ன பண்ணிடுவார், முதலமைச்சரை வந்து வந்துடுவார். ஸோ அப்போ திருப்பி இந்திய எதிர்ப்பு போராட்டம் வந்து நடக்கும். அடுத்து 1949 பார்த்தீங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து ஆரம்பிப்பார், அண்ணா CN Annadurai. சரியா? ஸோ அண்ணாதுரை ஆரம்பிப்பார். அதுக்கடுத்து 1951 என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா பெரியார் வகுப்புரிமை போர் வெற்றி பெற்றது. ஸோ இது வரைக்கும் பெரியார் வந்து என்ன பண்ணுவார், வகுப்பு வாரி தீர்மானத்தை தான் முன்மொழிஞ்சிட்டே இருப்பார். அது வந்து நிறைவேறாது. ஆனால் 1951 என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் ஆக்ட், இந்திய அரசியலமைப்பு சட்ட திருத்தம், முதலாவது சட்ட திருத்தத்தில் இந்த பெரியாரின் வகுப்பு உரிமை போர் வந்து வெற்றி பெற்றிருக்கும். ஸோ அப்போ இந்த 1951 வந்து ரொம்ப முக்கியமானது. சரி, 1954 பார்த்தீங்கன்னா ராஜாஜி பதவி விலகல். அது 1954 இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் காரணமாக ராஜாஜி வந்து பதவி விலகிட்டு, ஸோ 1954 காமராஜர் அடுத்த முதலமைச்சர் வந்து வருவார். ஸோ காமராஜர் முதலமைச்சர் வந்த பிறகு என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா ராஜாஜி கொண்டு வந்து அந்த குலக்கல்வி திட்டத்தை வந்து இவர் வந்து ஒழிச்சிருவார். சரியா? அப்போ 1954 காமராஜர் வராரு. அடுத்து 1967 அண்ணாதுரை ஆரம்பித்த திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தேர்தலில் வெற்றி பெற்று அண்ணாதுரை அவர்கள் முதலமைச்சர் வந்து வந்துடுவார். 1968 என்ன என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா சுயமரியாதை திருமண சட்டம் நடைமுறைக்கு வருதல். ஸோ அப்போ அண்ணா என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா பெரியாரோட சுயமரியாதை திருமண சட்டம் வந்து இப்போ தான் சட்டமாக்கி நடைமுறைக்கு வந்து வந்திருக்கும் 1968 அண்ணாதுரை அவர்கள் பீரியடில். அடுத்து 1969 என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா மதராஸ் தமிழ்நாடு என பெயர் மாற்றம். ஸோ அண்ணாதுரை பீரியடில் தான் இதுவுமே நடக்கும். ஸோ அண்ணாதுரை பீரியடில் முக்கியமான ரெண்டு நடக்கும். ஒன்று சுயமரியாதை திருமண சட்டம் வந்து நடைமுறைக்கு வந்திருக்கும். அடுத்து 1969 மெட்ராஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேர் வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் மாற்றம் வந்து பண்ணியிருப்பாங்க. அடுத்து 1970 என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோன்ற ஒரு அமைப்பு வந்து பெரியார் அவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிச்சிருப்பாங்க. சரியா? அந்த விருதில் என்ன சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாராட்டியிருப்பாங்க யுனெஸ்கோ அமைப்பு. அப்போ யுனெஸ்கோ பெரியார் அவர்களுக்கு விருது வழங்கி கௌரவித்த ஆண்டு பார்த்தீங்கன்னா 1970. அந்த விருதில் என்ன எழுதியிருக்கோம்னா தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரடீஸ். ஸோ இதுவுமே ரொம்ப முக்கியம். நம்மளுக்கு வந்து கேட்பாங்க தென்கிழக்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் யார்? பெரியார். அடுத்து 1971 பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் கலைஞர், திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று கலைஞர் ஆட்சி வந்து இருக்கும் 1971. இந்த கலைஞர் ஆட்சி போது என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் வந்து நிறைவேற்றிருப்பாங்க திமுக அரசு. ஸோ இதை வந்து பெரியார் வந்து வாழ்த்திருப்பார். ஆனால் 1972 அடுத்த வருஷம் என்ன பண்ணியிருப்போம் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு, ஓகே, உச்சநீதிமன்றம் வந்து ஒரு தீர்ப்பு வந்து வழங்கியிருப்பாங்க. இந்த அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் சட்டம் வந்து செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் வந்து தீர்ப்பு வந்து வழங்கியிருப்பாங்க. இந்த தீர்ப்பை பார்த்து பெரியார் வந்து ரொம்ப கொந்தளிப்பார். சரியா? இதுதான் 1972 வரைக்கும் நடக்கும். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 1973 டிசம்பர் 24 பெரியார் வந்து இறந்துருவார். அப்போ 24/12/1973 வந்து இறந்துருவார். 1869 பிறந்தவர். ஸோ இது இந்த இத்தனை நிகழ்வுகளுக்கு அடுத்து 1973 மறைந்தார். சரி, அப்போ இதுதான் பெரியாரை பற்றின ஒரு முக்கியமான வருடம். ஸோ அவர் ரிலேட்டடான வருடம், இன்சிடென்ட். ஸோ இந்த ஒரு பிடிஎஃப் படித்தாலே நீங்கள் வந்து கதை மாதிரி இந்த வீடியோ கேட்டாலே போதும், பெரியார் சம்மந்தப்பட்ட எந்த கேள்வி வேணாலும் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து எழுதிடலாம். ஸோ TNPSC exam பொறுத்தளவு பெரியாரை பற்றி கண்டிப்பாக ஒரு 3 to 4 question வந்து கண்டிப்பாக வந்துடும். ஸோ அதனால் இந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? ஸோ அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோட பிடிஎஃப்பும் டெலகிராமில் வந்து ஷேர் பண்ணுவோம். So thank you.